ஓகே காங்கிரஸ் பேரியக்கத்தால் ஏற்றப்பட்ட தொழிலாளர் நலச்சட்டங்களை தொழிலாளர் பாதுகாப்பு சட்டங்களை நசுக்க நினைக்கும் பாஜக அரசை கண்டித்து இந்த நாடு தழுவிய போராட்டம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தொழிற்சங்கங்கள் ஐ என்டிசி எல்லோரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் உடனே மோடி அரசு அகற்றப்பட்ட சிதைக்கப்பட்ட தொழிலாளர் நல சட்டங்களை திரும்பப் பெற வேண்டும் திரும்பப் பெறும் வரை எங்கள் போராட்டங்கள் ஓயாது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நன்றி பேசும்போது இந்தி திரிப்புங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ் கட்சி தான் அன்றைக்கு அவர்கள் கொண்டு வந்ததுனால தான் திமுகவும் சேர்ந்து அப்போ எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க ஆனால் இன்னைக்கு காங்கிரஸ் திமுகவும் சேர்ந்து வந்து இந்த இருமலைக்குள்ளே வேணாம் சொல்லிட்டு வே வேணுங்கிறாங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முதலமைச்சராக இருந்தவர் எதிர்கட்சி தலைவராக இருப்பவர் கொஞ்சம் எல்லாத்தையும் படிக்கணும் அவர் படிக்கிறதுல யாரோ எழுதி அவர் எழுதி எப்படி வரலாறு தெரியும் எம் சி சம்பத் அவர்களும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் அவர்களும் இரண்டு பேரும் சென்று ஜவஹர்லால் நேரு அவர்களை சந்திக்கிறார்கள் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொல்லுகிறார்கள் நாங்கள் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்த போறோம் இந்தி திணிப்பு கூடாது இருமொழி கொள்கை தமிழ்மொழி வழிகாட்டு மொழி ஆங்கிலமும் தமிழும் தான் இருக்கும் என்று இருமொழி கொள்கையை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் வைக்கிறார்கள் உடனே ஜவஹர்லால் நேரு அவர்கள் உங்கள் மாநிலம் என்ன விரும்புகிறதோ அதை எங்களுடைய அரசு செய்யும் என்று ஜவஹர்லால் நேரு உத்தரவாதம் அளித்தார் அது மட்டும் இல்ல அவர்கள் ஜவஹர்லால் நேரு அவர்களை நாடாளுமன்ற வளாகத்தில் பார்த்துவிட்டு அவர்கள் வீடு செல்வதற்கு முன்பு ஜவஹர்லால் நேரு அவர்கள் பாரதத்தின் பிரதமர் கையொப்பமிட்டு இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் கடைபிடிக்கப்படும் அப்படின்னு உத்தரவாத அளித்து கடிதம் கொடுத்தார் இந்த வரலாறு வந்து எடப்பாடியாருக்கு தெரியுமா அவர் கேளுங்க வரலாறு திருளடுறாரு செல்வ பிறந்தகை அன்னையிலிருந்து இன்னும் வரைக்கும் இருமொழி கொள்கை தான் கடைபிடிக்கிறாங்க யாரால் இயற்றப்பட்டது இருமொழி கொள்கை ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்பட்டது இந்த வரலாறு தெரியாம யார் யாரோ சொல்றாங்க எழுதி கொடுக்கறத படிச்சுக்கின்றதா காங்கிரஸ் தானா நாங்க மும்மொழி கொள்கை கொண்டு வந்தோம் ஆரம்பத்தில் ஒரு கருத்து நிலவியது போராட்டங்களுடைய எதிரொலி எப்பவுமே வந்து ஒரு அது எதிர்வினை இருக்கும் அதை புரிந்து கொண்டு திரும்ப பெறுவோம் மனிதன் திரும்ப பெறுவோம் தலைவர்கள் மும்மொழி கொள்கை வேண்டாம் இருமொழி கொள்கை என்று தமிழ்நாடு அரசு முத்தமிழர் கலைஞர் ஆட்சியில் கோரிக்கை வைத்தவுடன் ஜவஹர்லால் நேரு அவர்கள் உடனே அதை இருமொழி கொள்கையாக நீடிக்கும் தமிழும் ஆங்கிலமும் இருக்குன்னு கடிதமே கொடுத்திருக்கார் வேணா எடப்பாடியாரை போயிட்டு அது ஜவஹர்லால் நேரு என்ன கடிதம் கொடுத்தார் ஜவஹர்லால் நேரு உத்தரவாதம் கொடுத்தார் அந்த உத்தரவாதத்தை இன்று வரை நாங்கள் மீறுகிறோமா இதெல்லாம் படிக்கணும் அவர் ஞாபகமா இருக்கிறதுல படிக்கிறதில்ல ரெண்டாவது நவோதயா பள்ளிக்கூடங்கள் கொண்டு வர முயற்சி பண்ணுவோம் அப்போ முத்தமிழர் கலைஞர் இரண்டாயிரத்தி ஆறுல என்ன பண்ணா நவோதயா பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டுக்கு உகந்தது உடனே திரும்ப பெற்றுட்டாங்க வேண்டாம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்கு எது உகந்ததோ நீங்க அதை வச்சுக்கோங்க தமிழ்நாட்டுக்கு வேண்டாம்ன்றதை விட்டுருங்க இதுதான் ஜனநாயகம் இதுதான் காங்கிரஸ் பேரிய ஆட்சி காங்கிரஸ் பேரிய தலைவர் இதெல்லாம் புரியாம காங்கிரஸ் தான் காங்கிரஸ் தான் இது என்ன சொல்றது உதய் மின் திட்டத்தில் காங்கிரஸ் தான் நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான் சொல்ல சொல்லுங்க ஜிஎஸ்டி வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கையப்பை சொன்னாங்க கைது போட்டு வந்தது காங்கிரஸ் தான் காங்கிரஸ் தான் சொல்லுவார் அவர் அவரா இல்ல பிஜேபி அவரை இயக்குகிறது பிஜேபி அவரை ஆட்டி படிக்கிறது பிஜேபியை தவிர டெல்லி தலைநகரத்தை தவிர அவரால் எதுவும் செய்ய முடியாது எது பேசணும்னு தெரியாம பேசிட்டு இருக்காரு அவர் தயவு கூர்ந்து எடப்பாடியார முன்னாள் முதலமைச்சரை இதெல்லாம் கொஞ்சம் படிக்க சொல்லுங்க ஜவஹர்லால் நேரு என்ன உத்தரவாதம் கொடுத்தார் ஜவஹர்லால் நேரு கொடுத்த உத்தரவாதத்திற்கு பிறகு இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் இருக்கிறதா இல்லையா இந்த இருமொழி கொள்கையை மும்மொழி கொள்கையாக மாற்றுவதற்கு அவருடைய கூட்டாளிகள் அவருடைய பங்காளிகள் அவருடைய கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள் முயற்சி செய்கிறார்கள் இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க ஆனா பல லட்சம் கோடி ரூபாய் பணத்தை வந்து வாங்கிட்டு அந்த வளர்ச்சி இருக்காங்க கடன்ல செஞ்சது எப்படி வளர்ச்சி கடன் யாரு கொடுப்பாங்க கட்டுற திறமை திருப்பி செலுத்துற நிலைமை இருந்தால்தான் கடன் கொடுப்பாங்க திருப்பி செலுத்துற நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு உற்பத்தி திறன் அதிகரிச்சிருக்கு லாபம் கூட்டியிருக்காங்க இருக்காங்க உலக நாடுகளாக முதலீடு பண்ண வர அவங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணி நம்ம எப்படி கொடுப்பாங்க எப்படி கொடுப்பாங்க சமூக நல திட்டங்கள் ஏராளமான திட்டங்கள் தமிழ்நாட்டில் மாண்பு முதலமைச்சரால் கொண்டு வரப்பட்டிருக்கிறார் கடன் யாருக்கு கொடுப்பாங்க உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் போய் பாஜக பாஜக ஆளு மாநிலம் கடன் கேட்க சொல்லுங்க கொடுக்க மாட்டாங்க ஏன்னா அவங்க சிபில் ஸ்கோரே கிடையாது சிபில் ஸ்கோர்ல ஜீரோ ஏ கொடுக்காத கொடுத்தா வாங்கினா கட்ட மாட்டான் இவன் திருடன்னு சொல்லுவாங்கல்ல அது மாதிரிதான் பாஜக ஆளு மாநிலங்கள் கடன் கொடுக்க மாட்டாங்க தமிழ்நாடு கடன் கொடுக்குறாங்க நல்லாட்சி நடக்குது வளர்ச்சி பாதையில் சொல்லுது முதன்மை மாநிலமாக இருக்கு எலக்ட்ரானிக் பொருள் ஏற்றுமதியில் முதன்மை மாநிலம் உற்பத்தி திறனில் முதன்மை மாநிலம் ஜிஎஸ்டி செலுத்தினால் இரண்டாவது பெரிய மாநிலம் இப்ப தமிழ்நாடு வந்து இந்தியாவிற்கு எந்த மாநிலமும் இல்லை உலக நாடுகளுக்கு போட்டி போட்டு நடந்து கொண்டிருக்கிறது ஒரு வெற்றி தமிழ்நாடாக திகழ்ந்து கொண்டிருக்கு இதை விட என்ன வேணும் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் பேசணும் பொறாமை வயிற்றுச்செயலில் பேசணும் எடப்பாடியாருக்கு எடப்பாடி இப்ப வயிற்றுச்சல் வந்துருச்சு தமிழ்நாடு வளர்ச்சி பாதை அதை ஆட்சி அதிகாரம் குறித்தோ தான் சொல்லணும் ஏற்கனவே வேணாம் அகில இந்திய தலைமை மல்லிகார்ஜுன கார்கேஜி அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் தேசத்தின் எதிர்கட்சி தலைவர் நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காங்க கூட்டணியை பத்தி பொது வெளியில யாரும் பேச வேணாம் நானே பேசுறதுல கூட்டணியை பத்தி அதனால யாரும் பேசுவதை தவிர்க்க வேண்டும் அதான் நல்லது ஒரு சுமூகமான உறவு நல்லுறவு இருக்கும் போது பிறருக்கு யாராவது இந்த தமிழ்நாட்டு மண்ணில் கால் ஊன்றலாமா தமிழ்நாட்டை கபலீகரம் செய்யலாமான்னு துடிக்கின்ற கூட்டத்திற்கு எந்த விதத்திலும் நம் இரையாகிவிடக் கூடாது அதான் என்னுடைய வேண்டுகோள் தேங்க்யூ அப்படிலாம் கிடையாதுங்க நான் தான் முதலமைச்சர் சொன்னதான் நானும் சொல்றேன் எங்க தலைவர் ராகுல் காந்தியும் முதலமைச்சரும் குற்ற தோழராக உற்ற சகோதரனாக குடும்பத்தில் ஒருவர்கள் பின்னி இருக்கிற ஒரு பாசமான உறவு இதை யாரும் சிதைக்க முடியாது அவ்வளவு எளிதா முயற்சி பண்றாங்க முயற்சி தோல்வி அடையும் இருக்கலாம் சொல்றேன் இல்லாத தொungal இருக்காங்களா இங்கே எடுத்து சொல்லுங்களா நம்மமா இருக்காங்களா சரி நான் சொல்றேன் ரைட் ஓகே சொல்லுமா ஓகே காங்கிரஸ் பேரி ஏக்கத்தால் ஏற்றப்பட்ட தொழிலாளர் நல சட்டங்களை தொழிலாளர் பாதுகாப்பு சட்டங்களை நசுக்க நினைக்கும் பாஜக அரசை கண்டித்து இந்த நாடு தழுவிய போராட்டம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தொழிற்சங்கங்கள் ஐஎன்டியூசி எல்லோரும் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் உடனே மோடி அரசு அகற்றப்பட்ட சிதைக்கப்பட்ட தொழிலாளர் நல சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் திரும்ப பெறும் வரை எங்கள் போராட்டங்கள் ஓயாது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்போது இந்தி திணிப்புங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ் கட்சி தான் அவர்கள் கொண்டு தான் திமுகவும் சேர்ந்து அப்ப எதிர்ப்பு இன்னைக்கு காங்கிரஸ் திமுகவும் சேர்ந்து வந்து இந்த இருமொழி கொள்கை வேணான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முதலமைச்சராக இருந்தவர் எதிர்கட்சி தலைவராக இருப்பவர் கொஞ்சம் எல்லாத்தையும் படிக்கணும் அவர் படிக்கிறதுல யாரோ எழுதி கொடுக்கறதா அவர் பேசுறாரு எழுதி கொடுக்கிறத பேசுறவர்களுக்கு போயிட்டு எப்படி வரலாறு தெரியும் எம் சி சம்பத் அவர்களும் திருவண்ணாமலை நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் அவர்களும் இரண்டு பேரும் சென்று ஜவஹர்லால் நேரு அவர்களை சந்திக்கிறார்கள் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொல்லுகிறார்கள் நாங்கள் இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்த போறோம் இந்தி திணிப்பு கூடாது இருமொழி கொள்கை தமிழ் மொழி வழிகாட்டு மொழி ஆங்கிலமும் தமிழும் தான் இருக்கும் என்று இருமொழி கொள்கையை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் வைக்கிறார்கள் உடனே ஜவஹர்லால் நேரு அவர்கள் உங்கள் மாநிலம் என்ன விரும்புகிறதோ அதை எங்களுடைய அரசு செய்யும் என்று ஜவஹர்லால் நேரு உத்தரவாதம் அளித்தார் அது மட்டும் இல்ல அவர்கள் ஜவஹர்லால் நேரு அவர்களை நாடாளுமன்ற வளாகத்தில் பார்த்துவிட்டு அவர்கள் வீடு செல்வதற்கு முன்பு ஜவஹர்லால் நேரு அவர்கள் பாரதத்தின் பிரதமர் இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் கடைபிடிக்கப்படும் உத்தரவாத கடிதம் கொடுத்தார் இந்த வரலாறு வந்து எடப்பாடியாருக்கு தெரியுமா அவர் வரைக்கும் இருமொழி கொள்கை தான் கடைபிடிக்கிறாங்க யாரால் இயற்றப்பட்டது இருமொழி கொள்கை ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்பட்டது இந்த வரலாறு தெரியாம யார் யாரோ சொல்றாங்க எழுதி கொடுக்கறத படிச்சுக்கின்றதா காங்கிரஸ் மும்மொழி கொள்கை கொண்டு வந்தோம் ஆரம்ப ஒரு கருத்து நிலவியது போராட்டங்களுடைய எதிரொலி எப்பவுமே வந்து ஒரு வினையின் அதுக்கு எதிர்வினை இருக்கும் அதை புரிந்து கொண்டு திரும்பப் பெறுவோம் தான் மனிதன் திரும்ப பெறுவது தலைவர்கள் மும்மொழி கொள்கை வேண்டாம் இருமொழி கொள்கை என்று தமிழ்நாடு அரசு முத்தமிழர் கலைஞர் ஆட்சியில் கோரிக்கை வைத்தவுடன் ஜவஹர்லால் நேரு அவர்கள் உடனே அதை இருமொழி கொள்கையாக நீடிக்கும் தமிழும் ஆங்கிலமும் இருக்குன்னு கடிதமா கொடுத்திருக்கார் வேணான்னா எடப்பாடியார போய்ட்டு அது ஜவஹர்லால் நேரு என்ன கடிதம் கொடுத்தார் ஜவஹர்லால் நேரு என்ன உத்தரவாதம் கொடுத்தார் அந்த உத்தரவாதத்தை இன்று வரை நாங்கள் மீறுகிறோமா இதெல்லாம் படிக்கணும் அவர் ஞாபகமா இருக்கிறதுல படிக்கிறது இல்ல ரெண்டாவது நவோதயா பள்ளிக்கூடங்கள் கொண்டு வர முயற்சி பண்ணும் அப்ப முத்தமிழர் கலைஞர் இரண்டாயிரத்தி ஆறுல என்ன பண்ண நவோதயா பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டுக்கு உகந்ததல்லன்னார் உடனே திரும்ப பெற்றுட்டாங்க வேண்டாம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்கு எதுவும் உகந்ததை நீங்க அதை வச்சுக்கோங்க தமிழ்நாட்டுக்கு வேண்டாம்ன்றதை விட்டுருங்க இதுதான் ஜனநாயகம் இதுதான் காங்கிரஸ் பேரியக்கதோட ஆட்சி காங்கிரஸ் பேரிய தலைவர் இதெல்லாம் புரியாம காங்கிரஸ் தான் காங்கிரஸ் தான் சொல்றாரு உதய் மின் திட்டத்தில் கையொப்பது காங்கிரஸ் தான் நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் தான் சொல்ல சொல்லுங்க ஜிஎஸ்டி ல வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்க கையெழுத்து போட்டு வந்தது காங்கிரஸ் தான் காங்கிரஸ் தான் காரணம் எல்லாத்தையும் சொல்லுவார் ஏன்னா அவரு இல்லை பிஜேபி அவரை இயக்குகிறது பிஜேபி அவரை ஆட்டி படிக்கிறது பிஜேபியை தவிர டெல்லி தலைநகரத்தை தவிர அவரால் எதுவும் செய்ய முடியாது எது பேசணும்னு தெரியாம பேசிட்டு இருக்காரு அவரு தயவு கூர்ந்து எடப்பாடியார முன்னாள் முதலமைச்சரை இதெல்லாம் கொஞ்சம் படிக்க சொல்லுங்க ஜவஹர்லால் நேரு என்ன உத்தரவாதம் கொடுத்தார் ஜவஹர்லால் நேரு கொடுத்த உத்தரவாதத்திற்கு பிறகு இருமொழி கொள்கை தமிழ்நாட்டில் இருக்கிறதா இல்லையா இந்த இருமொழி கொள்கையை மும்மொழி கொள்கையாக மாற்றுவதற்கு அவருடைய கூட்டாளிகள் அவருடைய பங்காளிகள் அவருடைய கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள் முயற்சி செய்கிறார்கள் இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க வளர்ச்சி ஆனா பல லட்சம் கோடி ரூபாய் பணத்தை வந்து வாங்கிட்டு அந்த வளர்ச்சி இருக்காங்க கடன்ல செஞ்சது எப்படி வளர்ச்சி கடன் யாரு கொடுப்பாங்க கற்ற திறமை திருப்பி செலுத்துற நிலைமை இருந்தால்தான் கடன் கொடுப்பாங்க திருப்பி செலுத்துற நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு உற்பத்தி திறன் அதிகரிச்சு இருக்கு லாபம் கூட்டி இருக்காங்க உலக நாடுகளாக முதலீடு பண்ணுவாங்க அவங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்ணி நம்ம எப்படி கொடுப்பாங்க எப்படி கொடுப்பாங்க சமூக நல திட்டங்கள் ஏராளமான திட்டங்கள் தமிழ்நாட்டில் மாண்பு முதலமைச்சரால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது கடன் யாருக்கு உத்தரப்பிரதேச கவர்மெண்ட் போய் பாஜக பாஜக ஆளு மாநிலங்களான கடன் கேட்க சொல்லுங்க கொடுக்க மாட்டாங்க ஏன்னா அவங்க சிபில் ஸ்கோரே கிடையாது சிபில் ஸ்கோர்ல ஜீரோ கொடுக்காத கொடுத்தா வாங்கினா கட்ட மாட்டான் இவன் திருடன் சொல்லுவாங்கல்ல அது மாதிரிதான் பாஜக ஆளு மாநிலங்கள் கடன் கொடுக்க மாட்டாங்க தமிழ்நாடு கடன் கொடுக்கிறாங்க நல்லாட்சி நடக்குது வளர்ச்சி பாதைகளை சொல்லுது முதன்மை மாநிலமாக இருக்கு எலக்ட்ரானிக் பொருள் ஏற்றுமதியில் முதன்மை மாநிலம் உற்பத்தி திறன்ல முதன்மை மாநிலம் ஜிஎஸ்டி செலுத்துறதுல இரண்டாவது பெரிய மாநிலம் இப்ப தமிழ்நாடு வந்து இந்தியாவிற்கு எந்த மாநிலத்திலும் போட்டியில்லை உலக நாடுகளுக்கு போட்டி போட்டு நடந்து கொண்டிருக்கிறது ஒரு வெற்றி தமிழ்நாடாக திகழ்ந்து கொண்டிருக்கு இதை விட என்ன வேணும் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் பேசணும் பொறாமை வயிற்றுச்செயலில் பேசணும் அண்ணா எடப்பாடியாருக்கு இப்ப வயிற்றுச்செயல் வந்துருச்சு தமிழ்நாடு வளர்ச்சி பாதை கூட்டணி ஆட்சி அதிகாரம் குறித்தோ நீங்களும் தலைமையோ இரண்டாம் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது உங்களுக்கான அகில இந்திய தலைமை மல்லிகார்ஜுன கார்கேஜி அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் தேசத்தின் எதிர்கட்சி தலைவர் நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காங்க கூட்டணியை பத்தி பொது வெளியில யாரும் பேச வேணாம் நானே பேசுறதுல கூட்டணியை பத்தி அதனால யாரும் பேசுவதை தவிர்க்க வேண்டும் அதான் நல்லது ஒரு சுமூகமான உறவு நல்லுறவு இருக்கும் போது பிறருக்கு யாராவது இந்த தமிழ்நாட்டு மண்ணில் கால் ஊன்றலாமா தமிழ்நாட்டை கபலீகரம் செய்யலாமான்னு துடிக்கின்ற கூட்டத்திற்கு எந்த விதத்திலும் நாம் இரையாகிவிடக் கூடாது அதான் என்னுடைய வேண்டுகோள் தேங்க்யூ அப்படிலாம் கிடையாதுங்க நான் தான் நேற்று முதலமைச்சர் சொன்னதான் நானும் சொல்றேன் எங்க தலைவர் ராகுல் காந்தியும் முதலமைச்சரும் உற்ற தோழராக உற்ற சகோதரனாக குடும்பத்தில் ஒருவராக பின்னி பிணைந்து இருக்கிற ஒரு பாசமான உறவு இதை யாரும் சிதைக்க முடியாது அவ்வளவு எளிதா சிதைக்க முயற்சி பண்றாங்க முயற்சி தோல்வி அடையும்